Fatman Ravinder வீட்டுக்குள்ளே வந்துட்டார். அவர் எவ்வளோ தூரம் முத்துக்குமரனை பிடிக்குங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அவர் ட்விட்டரில் எல்லாரும் முத்து பிஆரா அப்படின்னு கேட்டால் சொம்பு முத்து சொம்பு அப்படிலாம் கிண்டல் பண்ணால் சொம்பு நகி அண்டா போலோ அப்படிம்பாரு. அவர் முத்துக்கு அண்டான்னு சொல்லி அவரே சொல்லுவார். அவருக்கு அவ்வளோ தூரம் முத்துவோட கேம் பிளே பிடிக்கும். இப்போ எல்லாம் ஃபர்ஸ்ட் 1 வீக் இருந்துட்டு போகிறப்பவே ஒரு ஃபெல்லோ கண்டஸ்டண்ட்டை குமரா மேலே ரொம்ப ஹோப்ஸ் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போவார். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஒருத்தருக்காக இது ஃபீட்பேக் கொடுக்குறாரு. தீபக் அண்ணா பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் real hero, Tamil cinema directors இனிமேல் ஹீரோ தேட வேண்டாம், Deepak is here, I love you man அப்படின்னு சொல்கிறாரு. கம்ப்ளீட் மெச்சூரிட்டி, சூப்பர் மெச்சூரிட்டி உங்களுக்கு இருக்குது. அவ்வளோ மெச்சூர்டாக அந்த கேமை விளையாடுறீங்க. அந்த அருண் ஃபோட்டோ எரிச்சதெல்லாம் ஐயோ மாஸ் மொமெண்ட், அவ்வளோ விசில் பறக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே அருணுக்கு ஒரு மாதிரி ஆகுது, ஐயோ உங்கள் மேலே எந்த அஃபென்ஸும் இல்லை, ஜஸ்ட் அவர் ஓடி வந்து அதை எரிக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, you are the father of kitchen. இப்போ தீபக் மாதிரி தான் ஹஸ்பண்ட் வேணும்னு எல்லா கேர்ள்ஸும் சொல்கிறாங்க. அவ்வளோ தானே கிச்சனில் இப்போ சமைக்கிறதா இருக்கட்டும், ரேஷனிங்காக இருக்கட்டும், பிச்சு உதறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும்தான் அந்த வீட்டில் you talk through the eyes, நீங்கள் கண் வலி பேசுகிறீங்க, அவ்வளோ டேரெக்டாக பொட்டில் அடித்த மாதிரி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லி தீபக்கை நல்லா இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்னென்னா, நான் தான் தீபக் கூட க்ளோஸ் ஆகணும்னு நினச்சேன், பட் முத்து பையன் முந்திக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. முத்துவும் தீபக்கை கிண்டல் பண்ணுறாரு. அப்படி ஜாலியாக இது பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஜாக்லினுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கப்புள்ள ஜாக்லின் அதான் அவங்க பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே ஜாக்லினுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. பாவம் அவங்களுக்கு பெருசாக ரெக்கக்னிஷன் கிடைக்கல, ஹார்ட் அண்ட் சோல் போட்டு உழைச்சாலும் அவ்வளோ ரெக்கக்னிஷன் இங்கே கிடைக்கல. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த history of Bigg Boss all weeks nominate ஆன கண்டஸ்டன்ட் நீ தான், அவ்வளோ தூரம் நீ கண்டஸ்டன்ட், அவ்வளோ தூரம் உனக்கு மக்களுக்கு உன்னை பிடிச்சதுனால தான் உன்னை திரும்ப திரும்ப வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க, நல்லா விளையாண்டுருக்க அப்படின்னு சொல்லி ஜாக்லினை புகழ்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒருத்தராக சொல்லிட்டு வரும்போது சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சிண்ட்ரல்லா, அந்த வீட்டோட சிண்ட்ரல்லா நீ தான், உன்னை பார்த்து முத்துக்கு லைட்டாக பொறாம வேற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்பயுமே ரியலாக ராவாக இருக்க, சரி டிவி அணைச்சா கூட உன் சவுண்டு கேட்குது அப்படிங்கிறாங்க. சொன்னோடனே மகா என்ன திட்டுறா, சும்மா இருந்த பொண்ணு நீ தானே சொன்ன பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்கேன்னு சொன்ன, அதனால தான் அவள் ஓவராக சவுண்டு விட்றான்னு மகா என்ன திட்டுறா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த வீட்டோட அழகே நீ தான், உன்னோட கொழுப்பு, திமிரு, இக்னரன்ஸ், இன்னசென்ஸ் எல்லாத்துக்கும் ரசிக்க ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு ஒருத்தரையாக சொல்லிட்டு வரும்போது கடைசி பவித்ராவும் முத்துவும் மட்டும் பாக்கி இருக்கும்போது பிக் பாஸ் இன்டர்ஃபியர் பண்ணி போதும் ரவீந்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சார் பவித்ராக்கு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன் அப்படின்னு உடனே முத்து முத்துன்னு எல்லாரும் கத்துறாங்க, முத்துக்கு சொல்லுங்க அப்படின்னு. பவித்ரா வந்து நம்ம வீட்டு பொண்ணு, லேடி டாஸ்க் பீஸ்ட் நீ தான், உன்னோட நேர்மையால் தான் நீ இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிடுறாரு. பட் ரவீந்தர் பண்ண ஒரு தப்பு என்னன்னா, எல்லாருக்கிட்டையுமே வந்து ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இல்லைங்கிற மாதிரி ஒரு டைரெக்டாக ஹிண்ட் கொடுக்குறாங்க. நீ ஃபஸ்ட்டே இதை விளையாண்டுருந்தா நல்லா இருந்திருக்கும், ரயன் கிட்ட வந்து உனக்கு ஓட் பேங்க் இருக்கா, இனி வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அந்த மாதிரிலாம் ஹிண்ட் கொடுத்துட்றாரு. கடைசியாக நம்ம முத்துக்குமரன் கிட்ட வராரு. Muthukumaran, you are an inspiration, நிறைய பசங்களுக்கு நீ ஒரு இன்ஸ்பிரேஷன், நீ மண்டையை கழுவுற, அது பண்ணுற இது பண்ணுற எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொன்னோடனே சைட்லேருந்து வர்ஷினி சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு திறமை வேணும்ல அப்படிங்கிறாங்க. இதைத்தான் நாங்களும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொழியால் எல்லாரும் சொல்கிறாங்க, ஒரு வெறும் வாய்ப்பேச்சு மட்டும்தான் அப்படி இப்படின்னு, உன்னால் அந்த மொழிக்கு அழகு, மொழிக்கு ஒன்னால் பெருமை இல்லை, மொழிக்கே ஒன்னால் தான் பெருமை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு அவர் முத்துக்குமரன் சொல்கிறாரு, இல்லை வேணானே, ஐயோ அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்கண்ணே அப்படின்னு சொன்னோடனே, தமிழ் மொழிக்கு பெருமையே நீ தான் அப்படின்னு சொன்னோடனே முத்துக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் சொல்கிறாரு, எவ்வளோ தடுமாற்றம் நிலைமாற்றம் வந்தாலும் அதை உருமாற்றி அடுத்து அடுத்து தள்ளிட்டு போகிற ஒரு பயங்கர ஒரு உத்வேகம் உங்ககிட்ட இருக்கு, விட்றாத குமரா அப்படிங்கிறாரு. ஐயோ கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டுங்க. அந்த நம்பணும் முத்து அப்படின்னு சாச்சனா சொல்லியிருப்பாங்க, ஜெயிக்கணும் குமரா அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ விட்றாத குமரா அப்படின்னு சொல்லிட்டு Fatman சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, பவித்ரா வந்து உன் ஃபோட்டோக்கு பக்கத்தில் என் ஃபோட்டோ வச்சாங்க, I felt honoured. ஏன்னா இந்த கேமுக்காக ஹார்ட் அண்ட் சோல் கொடுக்குற ஒரு பையன் உன்னை ரீப்ளேஸ் பண்ண நான் இருக்கணும்னு சொல்லும்போது எனக்கு அது ஒரு பெருமையாக உணர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு இடையில என்னென்னா, மற்றவங்கள சொல்லிட்டு இருக்கும்போது முத்து பற்றி சொல்லுங்கள் முத்து பற்றி சொல்லுங்கன்னு எல்லாரும் கேட்கும்போது முத்து கொஞ்சம் சுமாராக தான் ஆடுறான் அப்படிங்கிறாங்க. இதை விட வேறு ஹிண்ட் கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் எல்லாருக்கும் பாசிட்டிவாக சொல்கிறாரு, சுமாராக ஆடுறான்னு சொல்கிறதே கிண்டல் தான் அடிக்கிறாருங்கிறது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். செம்மையாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் லெங்க்த்தியாக போயிட்டாரு, கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்.